வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. பாஜக பிரமுகர் தொழிலதிபர் சந்திரமோகன் பிறந்தநாள் விழாவில் பாஜக தலைவர் வி.பி.ராமலிங்கம், சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் அவர்களின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகளுடன் மேல தாளங்கள் முழங்க அரியாங்குப்பத்தில் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு அரியாங்குப்பம் தொகுதி பாஜக தலைவர் வசந்தராஜ் முன்னிலை வகித்தார். விழாவில் பாஜக தலைவர் வி.பி.ராமலிங்கம், சபாநாயகர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு தொழிலதிபர் சந்திரமோகன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் தொகுதியில் இருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் அனைவருக்கும் நலத்திட்டமாக பட்டுப் புடவைகள் பாஜக தலைவர் வி.பி.ராமலிங்கம், சபாநாயகர் செல்வம் அவர்களின் கரங்களால் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சந்திரமோகன் அவர்கள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள், பாஜக பிரமுகர்கள் மற்றும் அரியாங்குப்பம் தொகுதி மக்கள் என திரளாக வந்து அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர்.